கற்பூர காந்தி தேகாய பிரம்மமூர்த்திதராய ச வேதசாஸ்திர பரிஜ்ஞாய தத்தாத்ரேய நமோஸ்துதே. அன்பான யூடியூப் நேயர்களுக்கு என்னுடைய அன்பு கலந்த பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நிகழும் மங்களகரமான குரோதி புத்தாண்டு, தமிழ் புத்தாண்டு என்பது நமக்கு ஏப்ரல் 14ஆம் தேதி பிறக்கப் போகிறது. இந்த குரோதி புத்தாண்டில் எத்தகையான நன்மைகள் நம்ம 12 ராசிகளுக்கு நடக்கப் போகிறது? ஏன்னா ஒவ்வொரு வருஷம் ஒரு தமிழ் புத்தாண்டு பிறக்கச்சா நாம் வந்து இந்த வருஷமாவது ஒரு மிகப்பெரிய தொழிலில் நமக்கு வளம் ஏற்படாதா, இந்த வருஷமாவது நீண்ட வருஷங்களாக நாம் பட்டுட்டு இருந்த கஷ்டங்களுக்கு துன்பங்களுக்கு ஒரு முடிவு வராதா, நமக்கு ஒரு நல்ல வேலை கிடைக்காதா, தொழில் செய்யறதுக்கு உண்டாகின ஒரு அற்புதமான சூழ்நிலை ஏற்படாதா, அல்லது கடன்கள் முற்றிலும் முடித்து ஒரு நல்ல வீடு கட்ட மாட்டோமா, இப்படி ஒவ்வொரு மனிதனுடைய உள் மனதில் வந்து 1008 ஆசைகள் இருக்கிறது. இந்த குரோதி புத்தாண்டு என்பது அந்த ஆசைகள் நிறைவேற்றுமா? உங்களுடைய ஜனன ஜாதகங்கள் எப்படி இருக்கு, ஜனன ஜாதக அமைப்புல கிரகங்களுடைய சூழ்நிலை எப்படி இருக்கு? தமிழ் புத்தாண்டு குரோதி புத்தாண்டு அன்னைக்கு நம்ம கிரக நிலைகளை பார்க்கும்போது நமக்கு வந்து குரு பகவான் வந்து மேஷத்துல இருக்காரு புத்தாண்டு பிறக்கிறது நேரத்துக்கு. அதுக்கப்புறம் ஒரு சித்திரை 18ஆம் தேதி ரிஷபராசிக்கு மாறப்போகிறார். ஏன்னா கிட்டத்தட்ட 12 வருஷத்துக்கு அப்புறம் குரு பகவான் வியாழவட்டம்னு சொல்லக்கூடிய அதாவது வந்து ரிஷபராசிக்கு வந்து பயிற்சி அடைகிறார். அதுக்கப்புறம் கிரகங்களை நிலைகளை பார்க்கும்போது உச்ச சூரியனோட சேர்ந்து குரு பகவான் வந்து மேஷராசில வந்திருக்கிறார். சந்திர பகவான் மிதுனத்துல இருக்காரு. கேது பகவான் கன்னிராசில அமர்ந்திருக்கிறார். செவ்வாய் பகவான் ஏற்கனவே கும்பராசில தன்னுடைய சொந்த வீட்டில் வந்து மூல திரிகோண பலம் பொருந்திய ராசியில் அமர்ந்துகின்ற சனி பகவானோட கூட்டணியில செவ்வாய் இருக்கிறார். அதுக்கப்புறம் வந்து ராகு பகவான் வந்து மீனத்துல இருக்கார். உச்ச சூரியன் அதாவது உச்ச சுக்கிரனை வந்து தன் கூட வைத்து கொண்டார். அற்புதமான ஒரு அமைப்புல வந்து தமிழ் புத்தாண்டு பிறக்கப் போகிறது. புத பகவான் அங்கே இருக்கிறார். இதன் விளைவாக எத்தகையான மகத்தான நன்மைகள் நமக்கு வந்து 12 ராசிகளுக்கு நடக்க போகிறது. ஏற்கனவே செவ்வாய் சனியினுடைய கூட்டணி என்பதை பற்றி உங்களுக்கு நான் சொல்லியிருக்கிறேன். ஏன்னா கடுமையான இயற்கையான ஒரு கடுமையான எதிரியான கிரகங்கள் செவ்வாய் சனி. செவ்வாய் சனி பலமாக இருக்கும்போது நாட்டில் ஏராளமான விபத்துகள், பூகம்பங்கள், உலகத்திலேயே பூமி சரிவுகள், அதாவது வந்து அக்னி விபத்துகள், அக்னி சம்பந்தம். ஏன்னா த எலிமெண்டரி இதுன்னு சொன்னோம்னா அங்கே செவ்வாய் வந்து நெருப்பு கிரகம், சனி பகவான் வந்து கும்பத்தில் வந்து வாயு கிரகம், அதாவது வாயு ராசி ஆகிய கும்பத்தில் வந்து இருக்கிறது. ஸோ பிளேன் ஆக்சிடென்ட்ஸ் இந்த மாதிரி நிறைய நடக்கிறதுக்கு உண்டாகின வாய்ப்புகள் வந்து அந்த ரெண்டு காம்பினேஷனில் வரும். ஜென்ரலாக செவ்வாய் சனி சேருதுன்னாவே உலகத்தில் பல ஆபத்துகள் வரதான்னு அர்த்தம். ஏன்னா பகை கிரகங்கள், கடுமையான பகை கிரகம் இந்த ரெண்டு கிரகங்களும் சேரும்போது. தமிழ் புத்தாண்டில் இந்த கிரகங்கள் அமைப்பு கொண்டு அடுத்து நமக்கு குரு பகவான் வந்து ரிஷபராசிக்கு செல்கிறார் அல்ல இடப்பெயர்ச்சி அடைகிறார். மகத்தான நன்மைகள் வந்து பெறக்கூடிய கிட்டத்தட்ட அடுத்த புத்தாண்டு வரை, குரோதி தமிழ் புத்தாண்டு ஒரு வருஷம் எப்படி 12 ராசிகளுக்கு இருக்க போகிறது, அவங்களுடைய அலைப்பாயும் மனதுக்கு ஒரு ஆறுதல் கிடைக்குமா, அவங்க எதிர்பார்க்கின்ற எக்ஸ்பெக்டேஷன்ஸுக்கு ஒரு நல்ல ஒரு பதில் கிடைக்குமா அப்படின்றத எல்லாரும் எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. ஸோ நாம் வந்து 12 ராசிகளுக்கு எத்தகையான யோகங்கள், ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும்னா உங்களுக்கு கரெக்டாக புத்தாண்டு பிறக்கிறது அன்னைக்கு கிரகங்களுடைய நிலைகளை கொண்டு நமக்கு எப்படி ஒரு அற்புதமான யோகங்கள் இருக்குதுன்னா, ராஜயோக நிலைகள் இருக்கிறது, எல்லாத்தையும் விட மகாலட்சுமி யோகம் இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் அமல யோகம்னு சொல்லக்கூடிய மகத்தான பர்வதா யோகம்னு சொல்லக்கூடிய யோகங்கள். ஸோ ஒரு அற்புதமான யோகங்கள் அமைப்பில் வந்து நமக்கு வந்து கிரகங்களை உட்கார்ந்து இருக்கிறது. ஸோ கிரகங்களை பொறுத்து யோகங்கள் என்பது மிக முக்கியமானது. யோகங்களை பொறுத்து தான் மனிதனுடைய வாழ்க்கையில் வளர்ச்சி என்பதை நம்மளால் பார்க்க முடியும். ஏன்னா ஈவன் நம்ம மிகப்பெரிய பிரபலங்களை பார்க்கும்போது கூட அவங்களுடைய ஜனன ஜாதகத்தில் 2 கிரகங்கள் அல்லது 3 கிரகங்கள் உச்ச நிலையிலேயோ அல்லது ஆட்சி பலத்தோடு இருக்கும்போது தான் அவங்க சமுதாயத்தில் வந்து ஒரு டாப் லெவலில் இருக்காங்கன்றது கண்கூடான உண்மை. ஆக இந்த பூ உலகத்தில் நடைபெறுகின்ற எல்லா சம்பவங்களும் நம்ம பார்க்கும்போது கிரகங்களுடைய நகர்வின்றி எதுவும் நடக்கிறது இல்லை. எந்த ஒரு நிகழ்வு நீங்கள் எடுத்துக்கொண்டாலும் கிரகங்களுடைய நகர்வின்றி நடக்காது. அதுதான் நம்ம என்ன சொல்லுவோம், சிவனுடைய அருள் இல்லாமல் ஒரு அணு கூட அசையாது அப்படின்னு சொல்லுவோம். பட் வந்து இந்த சிவனுடைய அருள் இல்லை என்றால் தெய்வத்தினுடைய அருள் என்பது இது எதுக்கு அப்படி சொல்லியிருக்கிறாங்கன்னா, நவக்கிரகங்கள், நட்சத்திர மண்டலம், அதுக்கப்புறம் வந்து தெய்வத்தினுடைய மனிதனுடைய இயல்பு, தெய்வத்தினுடைய அருள் ஒன்றோடு ஒன்று பரஸ்பரம் இணைந்த ஒரு அற்புத காட்சி. அப்பதான் இந்த பூ உலகமே இங்கு கொண்டிருக்கிறது. இந்த பிரம்மாண்ட படைப்புல இறையருளின்றி எதுவும் நடக்காது. நவக்கோள்களின் நிலைகளின்றி ஒரு அடி கூட நாம் எடுத்து வைக்க முடியாது. ஆக எல்லா நகர்வுகளுக்கு பின்னணி நவக்கோள்களின் செயல்கள் இருக்கிறது. நம்மளுடைய கர்ம பலனும் அதுக்கு துணையாக நின்று அந்த கர்ம பலனுக்கு ஏற்றபடி கிரகங்கள் நமக்கு சாதக பாதகங்களை உருவாக்குகிறது. அந்த கிரக மாற்றங்கள் மூலமா நமக்கு யோகங்கள் என்பதே தருகிறது. அந்த அடிப்படையில் மனிதன், ஒவ்வொரு மனிதன் தன்னுடைய வாழ்க்கையில வந்து முன்னுக்கு போய் கொண்டே இருக்கிறான். ஆகிய டைம் நாம் வேஸ்ட் பண்றாம 12 ராசிகளுக்குள்ள போகலாம். ஒவ்வொரு ராசிக்கு அற்புதமான யோகங்கள் இப்படி இருக்குது, அவங்களுக்கு இருக்கின்ற ஏற்றம் என்ன, யோகம் என்ன, அந்த யோகம் எந்த காலகட்டத்தில் அவங்க அடைய போகிறார்கள், எத்தகையான சாதக பாதகங்கள் அவங்க சந்திக்க போகிறார்கள் என்றதை அதாவது டீட்டெயிலாக பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். கடகராசி அன்பர்களுக்கு எத்தகையான சிறப்பான நன்மைகள் நடக்கப் போகிறது? தமிழ் புத்தாண்டு பிறக்கப் போகிறது ஏப்ரல் 14ஆம் தேதி. குரோதி புத்தாண்டில் கடகராசி அன்பர்களுக்கு மகத்தான நன்மைகள் நடக்கக்கூடிய யோகம் எவ்வாறு இருக்கிறது, பாதக சாதகங்கள் என்னன்றது இந்த வீடியோ மூலமா நம்ம தெரிந்து கொள்ளலாம். முதல்ல ராசிக்கு வந்து தொழில் ஸ்தானாதிபதி ஆகிய உங்களுக்கு வந்து அதாவது சனி பகவானோட ஆண்டு கிரகங்களாகிய சனி பகவான் வந்து அஷ்டமத்துல வந்து அஷ்டம சனி என்ற காலகட்டத்தில் வந்து கடகராசி அன்பர்கள் இருக்கிறாங்க. அஷ்டம சனி நமக்கு தொந்தரவு கொடுப்பாரா அப்படின்ற ஒரு கான்செப்ட் இருக்குது. சனி பகவான் வந்து அஷ்டம சனிக்கு தொந்தரவு கொடுக்கறதுக்கு வாய்ப்புகள் குறைவாகவே இருக்கிறது. காரணம் என்றால் அவர் அஷ்டமத்துல தன்னுடைய மூல திரிகோண வீட்டில் வந்து பலம் பொருந்திய வீட்டில் இருந்துட்டு கெட்டவன் கெட்டிட்டில் கிட்டும் ராஜயோகம் என்ற அடிப்படையில் மகத்தான யோகத்தை தரத்துக்கு உண்டாகின சூழ்நிலையில் அவர் உருவாக்கிக்கிறார். அப்படி இருக்கும்போது கடகராசிக்கு வந்து 7 8 கூடியவனாக இருக்கின்ற சனி பகவான் 7 8 கூடிய ஆதிபத்திய சிறப்புகளை கொண்டவனாக இருக்கின்றான். அஷ்டமத்தில் இருக்கின்றது என்றது யோகத்தை தருகின்றது என்றது உறுதியான உண்மை. இருந்தாலும் அஷ்டம சனிக்கு உண்டாகிய ஒரு பாதகம் இல்லைன்னு நம்மளால் சொல்ல முடியாது. அதுக்கு என்ன விளக்கம் என்றதை நான் சொல்றேன். இப்போ குரு பகவான் வந்து நமக்கு வந்து ஆல்ரெடி சித்திரை 18ஆம் தேதி வந்து தன்னுடைய வியாழவட்டம் ஆகிய 4 ராசிகளில் வந்து ரிஷப ராசியில வந்து 12 வருஷங்களை கழித்து வருகிறார். ரிஷப ராசிக்கு வருகின்ற குரு பகவான் வந்து உங்களுக்கு 3ஆம் ஸ்தானத்துல தன்னுடைய சிறப்பு பார்வை வந்து செலுத்துகிறார். 5ஆம் இடத்துல சிறப்பு பார்வை செலுத்துகிறார். 7ஆம் இடத்துல சிறப்பு பார்வை செலுத்துகிறார். இந்த பொன்னவன் அற்புதமான பார்வைகள் மூலமா என்ன ஒரு நன்மைகள் நமக்கு நடக்க போகிறது என்று பார்த்தால், குரு பகவான் வந்து 3ஆம் வீட்டை பார்க்கறதுனால இளைய சகோதரர்கள் வழியே நமக்கு மகத்தான நன்மைகள், குறுகிய தூரதேச பிரயாணங்களை பண்றதுக்கு உண்டாகின வழி, வெற்றிகள ஸ்தானத்துல பதிவுறதுனால நாம் எடுக்கும் முயற்சிகளில் அபரிமிதமான ஒரு வெற்றி தரக்கூடியது. எத்தனை வருஷமா நமக்கு நடக்காதிருந்து எத்தனையோ காரியங்கள் அவர் வந்து நடத்தி வைக்கிறார். 5ஆம் பாவத்தில் தன்னுடைய பூர்வ புண்ணிய பார்வை மூலமா ஏற்படுகின்றது என்பது மிக விசேஷமானதாக அமைகிறது. இந்த வகையில வந்து முன்னோர்கள் வழியாக இருக்கின்ற அனைத்து தோஷங்கள், குலதெய்வத்தினுடைய அருள், குலதெய்வத்தா சாபம், குலதெய்வத்தின் வழியே ஏற்படுகின்ற சாபங்கள் அனைத்தும் விலக்கி நமக்கு மகத்தான நன்மைகள் அள்ளித்தரப்போகிறார்.
பிள்ளைகளை வெளிநாட்டுக்கு போய் சிறப்பாக வாழக்கூடிய அளவுக்கு பிள்ளைகள் விஷயத்தில் பயங்கரமான ஏற்கனவே பல கஷ்டங்கள் நீங்கள் அஷ்டமஜனி காலத்தில் சந்திச்சிட்ருக்கீங்க. அதெல்லாம் அவரை வந்து விடுதலை பண்ணி குழந்தைகள் மூலமாக நல்ல எதிர்காலம், அவங்களுடைய எதிர்கால கல்யாண விஷயத்தில் ஒரு நல்ல மாற்றம், முன்னேற்றம், ஏற்றம் எல்லாம் நமக்கு ஏற்படுத்தி தருகிறார். ஏழாம் இடத்தை பார்க்கறதுனால கல்யாண பாக்கியத்தை நமக்கு தருகிறார். நீண்ட வருஷங்களை வரனை தேடி நம்ம சலித்து விட்ட வனத்தில் வேதனைப்பட்டு இருந்த குடும்பங்களில் மங்கள நிகழ்ச்சிகள் நடக்கிறதுக்கு தங்கு தடை என்று வழிகாட்டுகிறார். அந்த வகையில் குரு பகவானுடைய சிறப்பு பார்வை என்பது நமக்கு ஏழாம் பாவத்தில் அமைகிறது. ஆக அந்த வகையில் நாம் எது பற்றி கவலைப்பட வேண்டிய அவசியம் என்பதே இல்லை. ஆக மூணாம் பாவத்திலோ முயற்சிகள் ஸ்தானத்திலோ தன்னுடைய பார்வை செலுத்தி நீங்கள் எடுக்கும் அனைத்து முயற்சிகளில் ஒரு அற்புதமான வெற்றியை உங்களுக்கு வெற்றி வாகை சூடுகிறார். ஐந்தாம் பாவத்தில் பிள்ளைகளுமான மகத்தான ஒரு ராஜயோகத்தை தருகிறார். குலதெய்வத்தினுடைய அருள் இல்லம் தேடி வர்றதுக்கு யோகத்தை கொடுக்கிறார். ஏழாம் பாவத்தில் கூட்டு தொழில் மூலமா அல்லது வியாபாரத்தில் அல்லது குடும்பத்தில் இருக்கின்ற மனக்கசப்புகளை நீக்கி மகத்தான வெற்றியை தருகின்றாரா. குரு பகவான் நமக்கு மகத்தான ஒரு யோகத்தை தருகின்றார். அடுத்து நம்ம பார்த்தோம்னா கடகராசி என்பது பாக்கியத்துல குரு இருக்கிறது, அது பாக்கியத்துல ராகு இருக்கிறாரு, கேது வந்து இது இருக்குது. இந்த வருஷம் நமக்கு என்ன ஒரு சிறப்புன்னா, ரிஷபத்துல வருகின்ற குருநாதர் வந்து தன்னுடைய சிறப்பு பார்வை கேது மேல தொடர்ந்து செலுத்திட்டே இருக்கிறார். அது என்ன ஒரு அதிருஷ்டமான அமைப்பு என்னன்ற குரு கேது சம்யோகம் என்பது, குரு கேத்துனுடைய பார்வை என்பது, குரு கேது மேல பார்வை என்பது ஆன்மீக சார்ந்த விஷயங்களில் மிகப்பெரிய வெற்றி மட்டும் இல்லாமல் ஞானக்காரக கேத்துக்கும் ஞானக்காரகனாகி ஒரு குரு பகவானுக்கு ரெண்டுக்கும் ஒரு பார்வை வரும்போது அது ஒரு கோட்டீஸ்வர யோகத்தை தருகிறது. உலகத்துல மங்கள நிகழ்ச்சிகள், கும்பாபிஷேகங்கள், கோவில் இது போன்ற பிரபல விஷயங்கள் நிறைய நடத்த செய்யும். குரு கேத்தோட சேர்ந்து ஜென்ம ஜாதகத்துல குரு கேத்து இணைப்பு, குரு கேத்து மேல குருனுடைய பார்வை இருக்கும்போது அவங்க மகத்தான ராஜயோகத்தை பெறுகிறார்கள். ஆக இந்த வருஷம் போற ரிஷபத்தில் இருக்கின்ற குரு வந்து கேதுன்னு பார்த்துட்டே இருக்கிறாரு. அது வந்து நாட்டுக்கும் வீட்டுக்கும் ஜாதக்காரனுக்கும் மிகப்பெரிய யோகத்தை அள்ளித்தரதில் எந்த மாற்று கருத்து இல்லை. ஸோ குரு கேத்து என்பது பக்தி மார்க்கத்தில் ஈடுபாடு. அது மட்டும் இல்லாமல் குரு கேத்து என்பது கோட்டீஸ்வர யோகம். அவங்களுடைய பார்வைப்பட்டாலே மகத்தான யோகத்தை அள்ளித்தருகிறது என்றது மிக நன்றாக நமக்கு தெரிகிறது. பாக்கியத்தில் ராகு அசுர வளர்ச்சி, தந்தை வழியே ஆஸ்பத்திரி செலவுகள் காட்டினாலும் பித்ருக்கள் வழியே தோஷத்தை உருவாக்கினாலும் அதே நேரத்தில் குரு வீட்டில் இருக்கிறதுனால குரு பகவான் போல செயல்படுவதனால் நமக்கு மிகப்பெரிய நன்மைகள். உங்களுக்கு 6, 9 கூடையவனா குரு பகவான் வர்றதுனால 9வது இடத்துல வந்து அவர் வந்து ராகு பகவான் அமர்வதனால குரு பகவான் போல செயல்படுவதனால மகத்தான யோகத்தை அள்ளித்தரக்கூடிய வாய்ப்பு என்பது ஒரு கடகராசி அன்பர்களுக்கு இருக்கிறது. இதன் விளைவாக அவங்களுக்கு தொழிலில் கடந்த காலங்களில் ஏற்பட்ட வலிகள், கஷ்டங்கள் அனைத்தும் நீங்கி ஒன்றுக்கு நாலு தடவை பல காரியங்களுக்காக பல வேலைகளுக்காக அவங்க கஷ்டப்பட்டு செய்த சூழ்நிலைகள் முற்றிலும் மாறி இனிமே எல்லா தொட்ட காரியங்கள் எல்லாம் இனிதே அற்புதமாக நடக்கிறதுக்கு உண்டாகிற வாய்ப்புகள்.
அடுக்கடுக்காக தன பிராப்தி உண்டாகக்கூடியது, நமக்கு வந்து தனயோகம் பெறக்கூடிய நிலைகள் என்பது, எடுக்கும் முயற்சிகளில் வெற்றி என்பது, ஒரு வீடு அல்லது மனை வாங்கக்கூடிய பாக்கியம் என்பது, பிள்ளைகள் வெளிநாடு படிப்புக்காக செல்வது என்பது, வெளிநாட்டில் படித்தவங்களுக்கு வேலை கிடைக்கிறது என்பது, குலதெய்வத்தினுடைய கோயில் கட்டி கும்பாபிஷேகம் நடத்தல் அல்லது பராமரிப்பு வேலைகள் செய்வது என்பது, குலதெய்வத்தினுடைய அருள் பெறுதல் என்பது, கடன் தொல்லையிலிருந்து விடுதலை, எதிரிகள்லேருந்து வழக்கு கோர்ட்டுகள்லேருந்து விடுதலை. அது மட்டும் இல்லாமல் அஷ்டமசனி காலத்தில் மக்கள் நடுவிலேயே நல்ல செல்வாக்கு, பேர், யோகம். ஸோ திடீர்னு வந்து நமக்கு அரசியலில் உள்ளவங்களுக்கு, அரசு சார்ந்த தொழிலில் உள்ளவங்களுக்கு பதவி யோகங்களை பெறக்கூடிய நிலை, எதிர்பாராத தனப்பிராப்தி. 9ல் ராகு, தொழில்ஸ்தானாதிபதி மகத்தான யோகம் செவ்வாய், பதவிகளில் வந்து மிகப்பெரிய பட்டம் பெறக்கூடிய நிலை, செய்யும் தொழிலில் எதிர்பாராத தனப்பிராப்தி, ஆஸ்பத்திரி செலவுகளை நீங்கி குடும்பத்தில் அரவணைப்போடு சந்தோஷமாக வாழக்கூடிய தகுதி என்பது ரிஷப அதாவது கடகராசி அன்பர்களுக்கு இந்த தமிழ் புத்தாண்டு தருகிறது. ஆக வாழ்த்தை கூறி கடகராசி அன்பர்களுக்கு இந்த குரோதி புத்தாண்டு மகத்தான நன்மைகள் தரத்துக்குண்டாகின அற்புதமான வாய்ப்பினை தருகிறது. பயன்பெற்றுக் கொள்ளுங்கள், சந்தோஷமாக இருங்கள். சர்வேஜனா சுகினோ பவ.